ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய spp silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி spp சில்க்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா 99 ருபீஸ்லேருந்து sarees வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸை பார்த்துக்கிட்டேமும் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இது பாருங்கள், 85 ருபீஸ் தான் அந்த சாரியோட ரேட்டு, சரிங்களா? 99லேருந்தே கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. 85லலாம் 1-2 பீசஸ் வந்து இருந்துச்சு, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன், சரிங்களா? இந்த ஹேங்கர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 99லேருந்து 150, 150, 250 வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம spp சில்க்ஸில் தொட்டி சாரீ கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். தொட்டி சாரீ, ஹேங்கர் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரை வந்து அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஷாப்பில் வந்து டைரக்ட் விசிட்டும் இருக்குது, ஆன்லைன் பர்ச்சேஸும் வந்து இருக்குது. நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த வார ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம ஸ்பெஷல் சம்மர் ஸ்பெஷல் ஆஃபர்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு, அதாவது சண்டே 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் உங்களுக்கு 99 ருபீஸ் sarees வந்து நிறையா போட போகிறாங்க. அந்த 2 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குது அப்படின்னா ஷாப்பை விசிட் பண்ணி அந்த சூப்பரான ஆஃபர் சாரியை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. உண்மையாகவே சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க, நான் சொல்லவே வேண்டாம். உங்களுக்கு 99 ருபீஸ்னால் அவங்களுக்கு சாரீ வந்து எப்படி இருக்குங்கிறத நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். 199ஓடது செக்குடு பேட்டர்ன் சாரீ. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு பார்டர் வச்ச சாரீ கூட வந்து பார்த்திங்கன்னா 99 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. உண்மையாகவே சூப்பரான கலெக்ஷன்ஸாக வந்து கொடுக்க போகிறாங்க, சரிங்களா? இந்த மெகா ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் உங்களுக்கு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் நேற்றே பண்ணலான்ட்டு இருந்தேன். சரி ஓகே இன்றைக்கி நம்ம பண்ணிடலாம். ஏன்னா அது சண்டே இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சண்டே 5 மணி டு உங்களுக்கு 7 மணி வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து இருக்கும், சரிங்களா? ஏன்னா ஆஃபர் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் வீடியோ போட்டு நீங்கள் போய் பிக் பண்ணுறதுக்குள்ளேயே ஸ்டாக் முடிஞ்சிடும், சரிங்களா? இது ஆஃபர் எப்போ போட போகிறாங்கங்கிறத உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னா கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் நேமையும் பயன்படுத்திட்டு வாங்க. இது பாருங்கள், இது உங்களுக்கு 99 ருபீஸில் இருக்கக்கூடிய sarees தான். 99ல் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஓவரால் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஷாப் ஃபுல்லாகவே கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, சரிங்களா? இப்போ சம்மர் சேல் ஆஃபர் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்குது. கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி ஆஃபர்லாம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு. பியூர் காட்டனில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் பியூர் காட்டனில் வந்து இருக்குது. இதெல்லாமே ஹேங்கரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். பாருங்கள், 412 ரூபாய் மட்டும்தாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஷாப் ஃபுல்லாகவே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ரெகுலராகவே நம்ம ஷாப்போட வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இன்ஸ்டா அண்ட் ஃபேஸ்புக் பேஜ்லேயும் நம்ம வந்து ரெகுலராக வீடியோஸ் வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம்.
நம்மளோட இன்ஸ்டா பேஜ், ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறையா விஷயங்களை வந்து நீங்கள் உடனுக்குடனே வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது பாருங்கள், ஒரு கிரேப் மெட்டீரியல் சாரீ தான். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு கிடைக்கிறது ரேரு. பாருங்கள், 185 ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நிறையாவே நம்ம 99 ப்ரைஸில் வந்து உங்களுக்கு வரப்போகுது. சரிங்களா? எங்களுக்கே சர்ப்ரைஸ் தான். நம்ம ஷாப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக வந்து கொடுக்க போகிறாங்க. சரிங்களா? நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் கொடுங்க. எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தீங்க, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். சரிங்களா? அருமையான கலெக்ஷன்ஸை வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஷிஃபானில் சூப்பராக சிம்மர் லைன்ஸோடு வரக்கூடிய சாரீ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கட்டணும் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் நம்ம ஃபேட்டாக இருக்கிறவங்களாம் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து ஒல்லியாக தான் தெரியும். இதெல்லாம் 50% டிஸ்கவுண்ட்டில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸு ரொம்ப அருமையாக இருக்குது. சின்ன மியூசிக்கோட இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள்.
நீங்கள் பட்டு மாதிரி சாரியெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து 400 ரூபாயிலேருந்தே இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து 755. இதில் வந்து கலர்ஸ் நிறைய இருக்குது. இதுலேயே ஸ்டோன் ஒர்க்கோட பார்க்கலாம், உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரோட பார்க்கலாம், மிஸ் மேட்சிங் கலரில் பார்க்கலாம். இங்கே என்ன கலர் பார்க்கணுனாலும் நம்ம தொட்டி சாரி கலெக்ஷன்ஸில் வந்து கொடுக்குறாங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. ரெகுலரான வீடியோஸ் நீங்கள் பார்க்க முடியும். நம்ம ஷாப் பற்றி நிறைய அப்டேட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கோயம்புத்தூரில் நிறைய ஷாப்பை வந்து நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். நிறைய பேர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரே வந்து சொல்கிறீங்க, இந்த ஷாப் போடுங்கக்கா, அந்த ஷாப் போடுங்கக்கான்னு. நீங்கள் சொல்லக்கூடிய ஷாப்பையும் நம்ம வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் எல்லாமும். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. காப்பர் ஜரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. காப்பர், பிங்க்கு, உங்களுக்கு வந்து சில்வர் ஜரி அப்படி சொல்லிட்டு ஜரியில் கூட வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரிங்களா, கட்டணுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். நானுமே இதில் வந்து எடுக்கணும்னு நினச்சேன். நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்துக்கலாம், இப்போ வீடியோ முடிச்சுட்டு கிளம்பிக்கலாம் அப்படிங்கிறக்காக தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா, மணிப்புரி காட்டனில் பார்க்குறீங்க அப்படின்னா மணிப்புரி காட்டன் தனியாகவே தொட்டி சாரி செக்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா, மறக்காமல் எல்லோரும் ஞாயிற்றுக்கிழமை 5 மணி டு 7 மணிக்குள்ளே ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். அந்த 2 hours ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக நானும் வந்து அங்கே வருவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த 2 hours offer என்ன தான் கொடுக்குறாங்கங்கிறத நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். Okay, bye.